எப்படியோ சின்ன மருமவ குழம்பு ரசம் காயெல்லாம் எல்லாம் வச்சுட்டு போயிட்டா வீட்டுக்கு. ம் இனிமே நம்ம வேலையை போய் நம்ம பார்க்க வேண்டியதான்.
லட்சுமி,
ஆ சொல்லுங்க.
ஏன் லட்சுமி ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா சமையல் கட்டில் நிக்கிற?
இல்லைங்க, சின்ன மருமவ எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போயிட்டா வீட்டுக்கு.
அப்படியா, சரி சரி. இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
அப்போ உடம்பு பரவாயில்லைங்க.
அதான் நானும் நினைச்சேன், காலையிலேருந்து எந்திரிக்க முடியல, மயக்கமா வருது அப்படின்னு சொன்னியே, இப்போ உடம்பு பரவாயில்லையான்ட்டு. சரி சரி, கதிர் எல்லா விஷயமும் கடையில வந்து சொன்னான். அமலா ஊருக்கு போயிட்டாளா, ஃபோன் பண்ணியா?
அவளே கோவமா போனா நான் போய் எங்க ஃபோன் பண்றது? அவளுக்காக தான் பேசினேன், என் மேலே கோவப்பட்டு போயிட்டா. நீங்க வேணா ஃபோன் பண்ணி பாருங்க அமலாக்கு, அவ ஃபோன் எடுக்கிறாளான்னு பாப்போம்.
சரி விடு லட்சுமி, பாத்துக்கலாம்.
இல்லைங்க, ஒரு எட்டு ஃபோன் பண்ணுங்க, ஊருக்கு போயிட்டாளா என்னன்னு கேட்கணும்ல.
ஆ சரி, ஃபோன் பண்றேன். எனக்கு என்ன சமைச்சிருக்கு மருமவ?
சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூக்கு பண்ணிலாம் ஊற்றி வச்சுட்டு போயிட்டா. என்னது சாம்பார் ரசம் காய் தான் வச்சிருக்கா.
அப்படியா, சரி லட்சுமி,
சாப்பிட்றீங்களா? பசிக்குதா?
அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் லட்சுமி. நம்ம பொண்ணுகிட்ட பேசணும்ல, வாப்பா முத பேசுவோம்.
ம் சரிங்க. இங்கே பாருங்க, ஒன்னே ஒன்று மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
இங்க வந்து உட்காரு லட்சுமி, வா.
அதான் நீங்கள் உட்காந்துட்டீங்க, அப்புறம் எப்படி எனக்கு இடம் இருக்கும்?
இதான் எயித்தாப்ல சேர் இருக்கே, அதை எடுத்து போட்டு உட்காரு.
நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன், என்ன விஷயம்னு சொல்லுங்க.
நீ தான் அதை சொல்லணும்னு சொன்ன.
எனக்கு முடியலன்னா இனிமேல் யாருக்கும் நீங்கள் ஃபோன் பண்ண வேணாம், சரியா? பாட்டுக்கு ஃபோன் பண்ணி டமரம் அடிச்சு போடிங்க, எல்லாரும் இங்கே வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கம்மா.
எனக்கு மனசே பதறி போச்சு லட்சுமி, என்ன பண்றது ஏது பண்றதுனே தெரியல. முன்னாடியாவது கதிர் இருந்தான், அவன் பார்த்துருந்தான். இப்போ நீ நானும் தானே இருக்கோம். நீ படுத்துறீன்னா நான் யார்கிட்ட போவேன், என்ன பண்ணுவேன்? ஃபோன் பண்ணி தான் சொல்லணும் மருமகள் கிட்ட.
அது ஒன்றும் தப்பு இல்லைங்க, நல்லது தான். நீங்கள் யாருக்கும் ஃபோன் பண்ண வேணாம், என்ன சரிங்களா?
ஏதான் உனக்கு காய்ச்சல் சளி அப்படின்னா பசங்களுக்கு தெரிஞ்சா திட்ட மாட்டாங்களா?
ஆ நல்லா திட்டுவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதான் நீங்கள் இருக்கீங்களே, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஊசி போட்டால் எல்லாம் சரியாயிரும், சரிங்களா?
ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறதை பத்தி நீ பேசாத. இப்ப கூட வாடி ஆஸ்பத்திரி போலான்னு சொன்னேன், அப்ப வந்தியா நீ? ஏதோ கதிர் மாத்திரை வாங்கிட்டு வந்தான், அதை போட்டுட்டு உனக்கு சரியாயிடுச்சு. சரி சரி, எப்படியும் உனக்கு சரியாச்சுல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான்.
அதான் உங்கள் பொண்ணுக்கு பேசுங்க ஆமா, மறந்துடாதீங்க.
செல்போனை கூட பக்கத்துலேயே தான் எடுத்து வச்சிருக்கேன், பேசிட வேண்டியதான்.
நீங்கள் பேசிட்டு அப்படியே ஃபோனை வச்சிருங்க.
ஏன் அமலா கேட்க மாட்டாளா? அம்மாட்ட போனை கொடுங்கப்பா பேசணுன்ட்டு. நீ தான் பேச மாட்டியா? ஆ,
பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவள் தான் கோவப்பட்டு போனா.
நம்ம பொண்ணு அமலா என்னதான் சொல்றான்னு பாப்போம்.
ம் சரிங்க. என்ன அவளுக்கு ஃபோன் பண்ணீங்களா இல்லையா? ஃபோனை பார்த்துட்டே இருக்கீங்க.
இது தேடி தானே போடணும்.
ஆ நம்பர் நல்லா தேடினீங்க.
ம் கிடைச்சிருச்சு, இந்தா போட்டுறேன்.
எங்க போதாங்க?
ஆ ரிங்கு போகுது. ஹலோ அமலா பாப்பா,
ஆ சொல்லுங்கப்பா.
என்னம்மா என் மேல எதுவும் கோவமா உனக்கு?
உங்க மேல எனக்கு என்னப்பா கோவம்?
இல்லம்மா, நீ அம்மா பக்கம் வந்தப்ப கடை விட்டு வரும்போது அப்புறம் கிளம்புமான்னு நீ முன்னாடியே கிளம்பிட்ட.
ஏ அம்மா எதுவுமே சொல்லல உங்கள்கிட்ட?
அம்மா எதுவும் சொல்லலம்மா.
யாரு அப்ப அம்மா சொல்லுன்னா அண்ணன் சொல்லிச்சா?
ஆ ஆமாம்மா, அண்ணன் தான் சொன்னான்.
எனக்கு அங்க இருக்க பிடிக்கலப்பா. அம்மா இருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது, வந்த மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுது. அதனால தான் அங்கேருந்து நான் வந்துட்டேன். அதுவும் அம்மா முன்னிலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னுச்சு. சேதாத மருமகளாக இருக்காங்க பார்த்துக்குவாங்கன்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன்ப்பா.
ஆமா இப்படிலாம் கோபப்படுற நீ, அம்மாக்கு தானே உடம்பு சரியில்லை, எதுவாக இருந்தாலும் அம்மா உன்னை தான் திட்டுவா, இல்லை மருமகளை போச்சு திட்ட முடியுமா? அதனால தான் சொல்றேன், டேரக்டா அவங்களை திட்ட முடியாதுல்ல, அப்புறம் உங்க அண்ணங்காரெல்லாம் கோச்சுக்குவாங்க, என்னடா பொண்டாட்டி திட்டுறாங்களேன்ட்டு. அதுக்கு தான் அம்மா உன்னை திட்டிருக்கு, நீ என்ன புரிஞ்சுக்காம சட்டுன்னு வீட்டுக்கு போயிட்டியே. பாரு அம்மா வருத்தப்பட்டுட்டே இருக்கீங்க.
யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருக்கா? எனக்கு அங்க வேலையை வச்சுக்கிட்டு இவ கூலா ஃபோன் பேசிட்டு இருக்கா.
அப்படியா? சரி அம்மாட்ட கொடுங்க.
அம்மா கிட்ட நீ கோவப்படாம பேசுவீல?
அதெல்லாம் கொடுங்கப்பா, கோவம்லாம் அம்மா கிட்டலாம் இல்லை, எப்பயோ பறந்துருச்சு.
சரி இந்தா கொடுக்குறேன், பேசு உங்க அம்மாட்ட.
ஆ சரிப்பா. ஓஹோ, அவ ஆயப்பங்கிட்ட பேசிட்டு இருக்காளோ? அங்கே அவள்கிட்ட பேசினா போதும். என்ன பேசுறீங்க இவ்வளோ நேரமா ஃபோன்ல? ம் யாக்கனம் பேசுவா. ஆனா இவன் மட்டும் உட்காந்துட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருப்பாளாம். ம் சரி சரி, என்னதான் பேசுவான்னு நம்மளும் ஒட்டு கேட்பான். நம்ம பொண்ணு என்ன சொல்றா?
உன்கிட்ட பேசுறாளாம், இந்தா புடி.
என்னங்க பேசவே மாட்டேங்கிறாவ?
நீ பேசு லட்சுமி, அப்பதானே அவளும் பேசுவா.
ஆ சரிங்க. ஹலோ அமலா. ஆ சொல்லுமா, எப்படி இருக்கு இப்போ உடம்பு? நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்குமா, சரியாயிடுச்சு. அது மாத்திரை வாங்கிட்டு வந்தான், கொடுத்தான், சாப்பிட்டேன். இப்போ பரவாயில்லம்மா. இப்போ வரைக்கும் நீ ஆஸ்பத்திரிக்கே போல. அண்ணே மெடிக்கல்லேருந்து மாத்திரை வாங்கி கொடுத்துருக்கு, அதை சாப்பிட்டு சரியாயிடுச்சு உனக்கு. ஆ ஆமாம்மா. ஆ, பத்திரமா வீட்டுக்கு போயிட்டியா? ஆ நான் வீட்டுக்கு போயிட்டேம்மா. மருமகளாம் எங்க இருக்காளுங்க? ஆ ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. யாரு புஷ்பா? நீ போவாதே, இங்கே தானே இருக்கும். வீட்டுக்கு போன உடனே அவளும் கிளம்பிட்டா. அப்ப சுதா நீ? உங்க சுதா நீ தான் சமைச்சு வச்சுட்டு போனா. அப்படியா? ஆ சரிம்மா. அமலா, உனக்கு எதுவும் கோவம் இல்லை என் மேல? அதெல்லாம் கோவம்லாம் ஒன்றும் இல்லை. அப்பா தான் எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டார்ல, அதனால ஒன்றும் இல்லைம்மா. ஆ சரிடா. இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக வரேம்மா. உங்க மாப்பிள்ளையும் பார்க்க வரேன்னு தான் சொன்னாங்க. நானும் அவரும் சேர்ந்தாப்புல வரோம், சரிங்களா? ஆ சரிம்மா. நம்ம பார்த்துக்கோமா. எது வந்தாலும் எனக்கு சொல்லு. எனக்கு சொல்லுங்க, அதுக்கப்புறம் உங்க மருமகிட்டலாம் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அதுங்க தான் ரொம்ப தாளிக்கிற மாதிரி அதுங்களுக்கே ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருப்பீங்க. ஆ சரிம்மா. ஓஹோ, இதான் விஷயமா? இதனால தான் மேனாம் இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டாலோ? இதை பத்தி தான் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, அவ்வளோதான் இவளுக்கு கோவம் வந்துருமே. தானா? இல்லை நான் அம்மா வீட்டுக்கு போனால் சட்டுன்னு வரமாட்டாளே. சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படிலாம் இல்லம்மா, உங்க சின்ன அண்ணி தான் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போனா. சுதா அண்ணி கூட ஏதோ ஒரு விஷயத்துல எடுத்துக்கலாம். ஆனா அந்த புஷ்பா அண்ணி இருக்கே, எப்பா ஏ மருமோளா எங்க தான் கண்டுபிடிச்சியோ தெரியல. ரொம்ப நல்ல மருமோளா இருக்கு உனக்கு. ம் எனக்கு வாக்கப்பட்ட மரும மட்டும் ரொம்ப நல்ல மருமோளாக்கும். ம் சரி, ஏதோ உனக்கு உடம்பு சரியாச்சுல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். புஷ்பா மட்டும் நம்பிடாதாமா சொல்லிவிட்டேன். ஆ சரிம்மா. என்னது சரிம்மா இங்க வாய்ஸ் வருது? அச்சச்சோ, அவ அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே இங்க நம்ம சரி மாட்டோமே. போச்சு, இனிமே நான் இங்க இருக்க கூடாது. ஏமா என்னாச்சு? நீ போனை வைமா, அப்புறம் பேசுறேன் நானு. அம்மா இது வேலையா இருக்கியா? அப்புறம் பேசுறேம்மா, போனை வைமா. அத்தை. ம் சொல்லு அமலா. என்னத்த கூப்பிட்டு உடனே வந்துட்டீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா? ம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிச்சிட்டேன். அப்படியா அத்தை? சரி சரி. ஏமா கேக்குற? நான் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது என் பக்கத்துல ஒரு ஆள் ஒட்டு கேட்டு இருந்தாங்க. ஐயய்ய, அதெல்லாம் நம்ம பழக்கமே கிடையாது. ம் அதெல்லாம் சுட்டு போட்டாலும் நமக்கு வராது. உங்களை சொல்லலத்த, இந்த வீட்டுல ஒரு வயசான கிழவி இருக்கு. அதே கிழவியா? அது நான் தானே. இவன் என்ன சட்டுப்பட்டு நம்மளதான் சொல்லிட்டு இருக்காளோ? யாருமா அது ஒட்டு கேக்குறது? வேற யாரு, நீங்க தான். அட போமா நீ வேற, உள்ளார ஃபுல்லா அவ்வளோ வேலை பார்த்துட்டு வந்தேன். என்னன்னா நான் ஒட்டு கேட்டேங்கிற? பொய் சொல்லாதீங்க. நான் எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீங்க தான் இங்க நின்று ஒட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. அம்மா நான் தான் ஒட்டு கேட்டேன். இப்போ என்ன உனக்கு? இதுக்கு உங்களுக்கு இது தேவையில்லாத வேலை. நீங்க உங்க பொண்ணு கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கும்போது நான் உங்க பக்கத்துல நின்னுக்கிட்டே இருக்கேனா? இல்லையே, நான் ரூமை லாக் பண்ணிட்டு தானே பேசுவேன். அப்புறம் நீங்க மட்டும் நான் பேசும்போது பக்கத்துல வந்து நின்னீங்க? அதுவா பழக்க தோசை ஆயிடுச்சு, அதனால தான் என்ன பேசுறேன்னு பார்த்தேன். ஆ போங்க, மொத என் வேலையை சேர்த்து பாருங்க. என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட?
சரி, உங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருந்த, என்னாச்சு ஏதாச்சு என்னாச்சு ஏதாச்சு முடியலன்னு சொன்னில, அதான் என்ன பேசுறேன்னு கவனிச்சிட்டு இருந்தேன். சரி அப்படியே ஒரு எட்டு நம்மளும் பேசிடலான்னு தோணுச்சு, அதாம்மா பக்கத்துல நின்னேன். ஆ, உங்களை பத்தி நல்லா தெரியும், என்ன பேசுற ஏது பேசுறேன்னு கேட்கறதா நின்னீங்க. என்னோட துணி துவைக்கிற வேலையும் சேர்த்து நீங்களே பாருங்க. இன்னைக்கு இவ்வளவு நேரம் வேலை செஞ்சது எனக்கு உடம்பு அலுப்பாயிருச்சு. என்னன்னா திருப்பி உன் வேலை எனக்கு வைக்கிறியே. கேட்கும் போது மட்டும் காது வலிக்கலையா? வேலை செய்யறப்ப மட்டும் காய் கால்லாம் வலிக்குதாக்கும். வலிக்க தானே செய்து. உன் வயசு என்ன என் வயசு என்ன, எவ்வளவு வேலை தான் நானும் பாக்குறது வீட்டுல. என்னாலலாம் முடியாதுப்பா, இதோட சாஞ்சு அப்படியே படுத்து தூங்கிட போறேன். உன் வேலையை நீயே பாத்துக்கோ சாமி, நான் இனிமேட்டு எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். எந்த வேலையும் பார்க்க மாட்டீங்களா? சரி இன்னைக்கு முடியலங்கிறீங்க, இன்னைக்கு நானே பாத்துறேன். ஹாலில் உட்காந்து பேசினதானே தப்பாயிருச்சு. நாளையிலேருந்து என் ரூம்லேயே நான் ஃபோன் பேசிக்கிறேன். நீ எப்படியோ பேசிட்டா என் வேலையை இப்போ பாத்துக்கிறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க. ம் சரிம்மா. ஃபோனை எடுத்துட்டு போயிடணும், இல்லைன்னா அவ்வளோதான், ஃபோனை பிடிச்சி நோண்டி பாத்துறேன் மாமியார். எனக்கு உடம்பு கைகாலெல்லாம் நல்லா தான் இருக்கு. யார்கிட்ட என் வேலையை பாக்குறது பத்தாதுன்னு உன் வேலையும் நான் சேர்த்து பார்க்கணுமாக்கும்? அடி போடி, ராணிக்கிட்ட நீ மேற்கொண்டு வேலை வைக்கிறியா? நான் யாரு? சிஞ்சிலிக்கா ஜிலாப்பி. அப்படி இல்ல, சும்மா சொன்னேன். இந்த கோட்டைக்கே ராணி இல்லைனாலும் இந்த வீட்டுக்கு ராணி தானே நானு. அப்பா காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுடா சாமி. ஏமா என்ன விஷயம்? இல்ல என்ன பண்றீங்கன்னு பார்த்தேன். என்னம்மா பண்ண போறேன், என் ரூம்ல போய் படுக்க போறேன், அவ்வளவுதான். அப்படியா? ரூமுக்கு அப்படியே கூட்டிட்டு போட்டுமா? இல்ல வேண்டாம், நானே போய்க்கிறேன். சரி பாத்து போங்க. ஜிஞ்சிலிக்கா ஜிலாபி ஜிஞ்சிலிக்கா ஜிலாபி ஜிஞ்சிலிக்கா ஜிலாபி. ரூமுக்கு போய் கதவை சாத்தணும். கதவை சாத்திட்டு பெட்டை நல்லா படுத்துக்கிட்டு நம்ம பொண்ணுகிட்ட ஃபோன் பேசணும். ஃபோன் பேசிட்டு அப்படியே தூங்கிடலாம். ம் சரி. ம் இப்படியே போனா கண்டுபிடிச்சிருவா அவ. இப்படி முகத்தை வச்சுட்டு தான் போகணும் நம்ம. அம்மா ஆத்தா முடியலப்பா, முருகா அரோகரா என்னை காப்பாத்துப்பா.
அமலா என்ன சொல்றா?
அவளாக்கு என் மேல கோவம்லாம் இல்லையா?
ஏன் நம்ம பொண்ணுகிட்ட பேச பயந்துட்டு இருந்த, அவளே ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டா.
ம் ஆமாங்க,
அமலா பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தான், அதுக்கப்புறம் எல்லாம் மறைஞ்சிரு லட்சுமி.
அது வேணா உண்மைதாங்க. நம்ம பொண்ணுக்கு நம்ம மேல கோவம் இருக்கலாம். வேணா நீங்க சொன்ன மாதிரி பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் தான். ஆனா பெரிய மனு புஷ்பா நம்ம மேல கோவப்பட்டா அவ்வளவுதான், பத்து நிமிஷம் இருபது நிமிஷம்லாம் கிடையாது, அது நாள் கணக்கா போயிட்டு இருக்கும்.
சரி விடு, இப்ப அதையும் பேசிட்டு இருக்க.
இல்லைங்க சொல்றேன் அதான்.
சரி சரி, இதுக்கு மேல எதுவும் நீ மனசை போட்டு குழப்பிக்க வேணாம், சரியா?
நான் எங்க குழப்பிக்க போறேன், என் பொண்ணே என்கிட்ட நல்லபடியா பேசிட்டா. மருமகாரி பேசினானா பேசட்டு எனக்கு என்ன வந்துச்சு?
அப்படின்னு நினைக்க கூடாது லட்சுமி. அவ வெளியில இருந்து வந்த பிள்ளை, நம்மள நம்பி வந்த பிள்ளைய வர அப்படிலாம் நினைக்கலாமா நீ?
நம்ம நம்ம அப்படிதான் நினைக்கலாம். அவதான் அவன் வேத்து மசியா நம்ம நினைக்கிறா. எவ்வளவோ விட்டு கொடுத்தும் போயிட்டேன். சரி ஏதோ திருந்துவா திருவான்னு. ஆனா அவ திருந்துற மாதிரியே தெரியல. நம்ம பையன் மாணிக்க வந்தப்ப கூட எடுத்து சொன்னேன், பாரா அவன் பொண்டாட்டி இப்பெல்லாம் பண்றா அப்படின்ட்டு. அவனும் சொன்னோனே கவலைப்பட்டான்.
ஏன் அவன்கிட்ட அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்க?
சொன்னாதானே அவனுக்கு தெரியும், இல்லைன்னா
கூடவே இருக்கான், அவனுக்கு விஷயம் தெரியாதாக்கும்.
நம்ம அமலா கிட்ட எப்படி நடந்துக்கிட்டான்னு சொன்னாதானே தெரியும்.
சரி இதோட இந்த விஷயத்தை முற்று, சரியா? இதுக்கு மேல இதை சண்டையை பெருசாக்க வேணாம், யார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கோம் வேண்டாம், சரியா?
ம் சரிங்க. ஆ சரிங்க. வாங்க சாப்பிட ரெடி ஆயிடுச்சுல, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்.
எடுக்கிறது இருக்கட்டும், முதல்ல நீ சாப்பிட்டு மாத்திரையை போடணாமா?
ம் ஆமாங்க.
ஆ சரி வா போய் சாப்பிடுவோம்.
வா விஜிகா, என்னடி திருதிப்புன்னு வர சொல்லிட்ட, என்ன விஷயம்? ஏன் ஃபோன் பண்ண, என்ன ஏதுன்னு கேட்டப்ப கூட நீ சொல்லல. அவசரப்பட்டு சீக்கிரம் வான்னு சொன்ன, என்னடி ஆச்சு உனக்கு? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகல, என் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குக்கா.
அடியாத்தி, என்னடி சொல்ற? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. அதுக்காக தான் உன்னை ஃபோன் பண்ணி வர சொன்னேன். நாளைக்கு கல்யாணம், அதான் உக்காருக்கா. என்னது நாளைக்கு கல்யாணமா? என்னடி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல? பொண்ணு வீடு பாக்குறது, மாப்பிள்ளை வீடு பாக்குறது, நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஆ எல்லாம் முடிஞ்சிருச்சுக்கா. இதுக்கெல்லாம் சொல்லாதவ இப்ப நாளைக்கு கல்யாணத்துக்கு மட்டும் எதுக்கு என்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்க? ஆனா விஷயத்தை கேட்காம வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். மாமா முடியாம கிடக்குறாரு, அவரை நான் தான் பாத்துக்கிறேன். ஏதோ அவசரப்பட்டு வர சொன்னதுக்காக மாமா மட்டும் வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். போடி, நான் என் ஊருக்கே போறேன். நாளை கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு வந்து சொல்றா ஆக்கா ஊருக்கு அப்படின்னு. எதுக்கு என்னை கூப்பிட்ட? உனக்கு வேலையா இருந்தானே என்னை கூப்பிட்டுருக்க? ஏக்கா இப்படி கோவப்படுற? இது கோவப்படாம நீ ஒரே பையனா, நான் பத்து பிள்ளைங்களா வச்சிருக்க? ஒரு பையனை வச்சுட்டு யாரையும் கூப்பிடாம இப்படி சிம்பிளா எல்லாத்தையும் முடிச்சிட்டியா நீ? இல்லக்கா, யாருக்கும் சொல்ல வேணான்ட்டு தான். என்னடி யாருக்கும் சொல்ல வேணாம்? அக்கான்னு ஒருத்தி நான் இருக்கேல, அதுக்கு என்கிட்ட சொல்லிருக்கணுமா இல்லையா? பொண்ணு வீடு பாக்குறது, மாப்பிள்ளை வீடு பாக்குறது, நிச்சயதார்த்தத்துக்கு எதுக்குமே சொல்லி அனுப்பல நீ, எதுக்குமே தகவல் கொடுக்கல. ஏன் என் மேல என்ன கோவம் உனக்கு? உன் மேல எனக்கு என்னக்கா கோவம்? உன் மேல கோவமே இல்லக்கா, நீ முத கோவப்படாத. கோவப்படாம விடுக்கா, நான் சொல்றதை கேளு. முத தம்பி ஜாதகத்துல யாருக்கும் சொல்லாம கொள்ளாம தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடி சொல்ற? ஆமாக்கா, அதுவும் இல்லாம மட்டும் இல்லாம நம்ம வீட்டு பக்கத்துல உள்ளவங்களாம் நம்ம மேல ரொம்ப பொறாம புடிச்சாயிதுங்கக்கா. அப்படியா? அதனாலதாக்கா யாருக்கும் சொல்லல, உனக்கு மட்டும் சொன்னேன். ஏன் நம்ம காமாட்சி அத்தாச்சி கூட சொல்லவே இல்ல. அடிப்பாவி, அந்த அக்காவுக்கு சொல்லலையா? உனக்கு மட்டும் தான்க்கா சொல்லிருக்கேன். எனக்கு மட்டும் ஏண்டி சொன்ன? நானும் என் வீட்டை பார்த்து கிளம்புறேன். சரிக்கா, கோவப்படாத. சரி சரி, கோவப்படல. எப்படியோ கல்யாணம் முடிஞ்சு கூப்பிடாம முந்தின நாளாவது கூப்பிட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம் தான். ஆ சரிக்கா. முன்னாடி சரிக்காங்கிற, எங்க உன் பையன் ராஜுகானா? பொண்ணை கூட்டிட்டு வெளியே போயிருக்கான். முன்னாடி கல்யாணத்தை நாளை வச்சுட்டு பொண்ணை கூட்டிட்டு வெளியே போயிருக்கானா? ஆமா, நான் தான் அனுப்பி வச்சேன், போயிட்டு வாடா அப்படின்ட்டு. கல்யாணத்துக்கு அப்புறம் அங்க இங்கேன்னு போக போறாங்க. இப்ப ஏன் வெளியே அனுப்பிச்சு வச்ச? உன் கூட இருக்க வச்சுக்க வேண்டியதானே? அம்மா வாழ்ந்து முடிச்சிட்டோம், அவனாவது சந்தோஷமா இருக்கட்டும், என் பையன் நல்லா இருக்கட்டும், அதான் எனக்கும் ஆசை. சரி சரி, அந்த ஆசை நல்லபடியா நிறைவேறி நல்லா இருக்கட்டும். என்னோட ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்கட்டும்க்கா என் பையனுக்கு. நீ புருஷன் இல்லாதவ, நீ என்னோட அக்கா, பெரிய மனுஷி, கூட இருக்கணும்லக்கா, அதுக்காக தான். சரி, நாளைக்கு கல்யாணத்துல முன்ன இருந்து எல்லாம் பண்ணிடலாம். என்ன சந்தோஷம் தானே? சந்தோஷம் தான்க்கா. சரி அது இருக்கட்டும், கல்யாணங்கிற ஏன் முன்னாடி வாழை மரம்லாம் கட்டாம இருக்கு? அதான் சொன்னேன்லக்கா, யாருக்கும் கல்யாணம் தெரியவே கூடாது. பத்திரிக்கை கூட அடிக்கலக்கா. ஏன்னா கஞ்ச பிசினாரியா இருப்பாவ. யாரு நான் கஞ்ச பிசினாரியாக்கும்? நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல யாருக்கும் தெரிய வேணான்ட்டு. இந்த ஊர்க்காரங்களுக்கும் தெரியவே கூடாது. ஏன்னா முடிஞ்சு பாரு, எல்லாரும் ஒன்னே தான் திட்ட போறாங்க. ம் பாத்துக்கலாம் காவிரி. கல்யாணத்துக்கு ஜாமான் எல்லாமே ரெடி பண்ணிட்டியா? எல்லாம் ஏதோ ரெடியா இருக்கு. முன்னாடி ஏதோ ரெடியா இருக்குங்கிற, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வா கொஞ்சம் பாரு. ஆ இந்த வரையிரு, ஜாமான் உள்ளாரதான் வச்சிருக்கேன், நீ போய் பாத்துட்டு நான் வந்துடுறேன். நீ இங்க இருந்து என்ன பண்ற? நம்ம சப்ஸ்கிரைப் பட்டன் நான் பேசிட்டு வந்துடுறேன். அப்படியா? சரி சரி, சீக்கிரம் வந்துடுடி. வந்துருவேன்க்கா, போக்கா. நாளைக்கு என் பையன் ராஜுக்கு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க. நான் யாருக்கும் சொல்லுன்னு வருத்தப்படாதீங்க. இதோ சிம்பிளா தான் முடிச்சிருக்கேன். கல்யாணத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயம், ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நாளைக்கு நான் போடுறேன். ரொம்பலாம் தெரியாதுங்க எடிட் பண்ண, சும்மா நார்மலா கல்யாணம் பண்றது பார்த்து போடுறேன். நீங்க எதுவும் குறை இருந்தா சொல்லுங்க. ம் ஆமாங்க, இதோ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சதை நான் போடுறேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆமாங்க, நானும் வீடியோ தினமும் போட்டுட்டு தான் இருக்கேன். நீங்களும் எனக்கு நல்லா மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க. வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனா என்ன, நான் சம்பாதிக்க ஆரம்பிக்கலங்க. ம் ஆமாங்க, என்னால முயன்றதை நான் போடுறேன். நீங்களும் மோட்டிவேஷன் பண்ணுங்க. என் வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம். கல்யாண வேலைலாம் இருக்குல்ல, பரபரன்னு எல்லாம் பார்க்கணும். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய். ம் எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.